ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு ஒரு மட்டன் கிரேவி செய்ய போகிறேன். நான் வழமையாக இப்படித்தான் மட்டன் கிரேவி செய்கிறேன். இப்போ செய்முறையை பார்க்கலாம். நான் கொஞ்சம் மட்டன் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நான் இந்த மட்டனை சட்டியில் போட்டுட்டு கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கறி பவுடர், அளவுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் சில்லி பவுடர், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளலாம். கொஞ்சம் கறி மசாலா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் கட் பண்ண வெங்காயம், கொஞ்சம் கட் பண்ண டொமேட், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவிய விட போகிறேன். இதுக்கு தண்ணி சேர்க்க தேவையில்லை, ஏனெண்டா மட்டனில் இருக்கிற தண்ணியே இதுக்கு காணும். இறைச்சி அவிஞ்சு கொண்டு வரும்போது அடிக்கடி மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இறைச்சி அவிஞ்சு நல்லா கிரேவி ஆகிட்டுது. இதோட கொஞ்சம் கோகோனட் மில்க் சேர்க்க போகிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை லோ ஹீட்டில் விட போகிறேன். இதுக்கு நான் தாளிக்க போகிறேன். சட்டி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பிரான்ச் லீவ், கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் சின்ன சீரகம், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு பொரிய விட போகிறேன். இப்போ நல்லா பொரிஞ்சிட்டுது. இதோட குக் பண்ணி வச்ச மட்டனை சேர்க்க போகிறேன். சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுட்டு மூடிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விடுறேன்.
Gravy ready ஆயிட்டுது. இதோட கொஞ்சம் லெமன் ஜூஸ் சேர்க்க போகிறேன். இப்போ சுவையான மட்டன் கிறேவி ரெடி. செய்முறை பிடிச்சிருந்தால் நீங்களும் இப்படி ஒரு முறை செய்து பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திப்போம். நன்றி.